Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரால் நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் இருக்கிறதுனால உங்கள் ராசி பலன்களை நீங்கள் அதில் போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்கிறதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் பொதுவாகவே இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. ரெண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இந்த இரண்டையும் நீங்கள் மேற்கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ளும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை கார்த்திகை தினங்க. முருகன் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். கார்த்திகை விரதம், கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே ஒண்ணுதான். அந்த கிருத்திகை விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மூன்று பன்னிரெண்டு கூடிய புதன் பகவான் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளின் முன்னேற்றம் கருதி அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு இப்பொழுது அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ஐந்தாம் இடத்தில் ஐந்து குடையவன் வலுவாக இருக்கிறார். பதவிஸ்தானம் வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் ஆரோக்கியம் உங்களுக்கு மிகச் மிக சூப்பராக அமையும் நண்பர்களே. தொழிலில் கூடுதலாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் முயற்சிகள் தேவைப்படலாம். அதன் மூலமாக கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது மூலமாக உங்கள் தொழில் வந்து நல்ல நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் ஹையர் அஃபீஷியல் நினைச்சு நீங்கள் அவரை சந்திக்கும் போது பதற்றமாக கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது. இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் மற்றவர்களை பார்த்து பதட்டப்படாமல் இருந்தீங்கன்னாவே போதும், இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல நீங்கள் முதலீட்டுகளை எப்படி சிறப்பாக மேம் மேற்கொள்கிறீர்களோ அதே மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பல்வேறு வழிகளில் பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினருடைய நலனுக்காக நீங்கள் பாடுபடணும். உங்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக பிளான் பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாள் அமையும். உங்கள் செயல்கள் எல்லாமே இன்னைக்கு அன்பு நிறைந்ததாக இருக்கும். ஆக்கப்பூர்வமாக உங்களை செயல்களை செய்யணுமே தவிர பேராசையினால எந்த செயல்களையும் செய்துவிட வேண்டாம். அதன் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த மதிப்புமிக்க காதலருடன் அருமையான நல்ல பரிசுகள் கிடைக்கக்கூடிய உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை தோல்விதான் அடையிறதுனால இன்றைய தினம் உங்கள் காதலர்கிட்ட நீங்கள் ஏதாவது கிஃப்ட் கொடுத்தா கூட அவர் மயங்க மாட்டார். இன்றைய தினம் வழக்கமான உங்களது அந்த டெக்னிக் வந்து யூஸ் ஆகாத நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதலரால் அது புறக்கணிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தால் கூட. எனவே காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. என்று நீங்கள் இன்றைய தினம் எதை செய்தாலும் சரி, நல்ல ஒரு சக்திசாலியாக நீங்கள் தான் கமாண்ட் பண்ற ஆஃபீஸராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அமைப்பெறுவீங்க. கட்டளையிடக்கூடிய இடத்துல நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக இருப்பீங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல நீங்கள் திரைப்படங்களை பார்ப்பது போன்ற பொழுதுபோக்கில் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அது கைமீறி போகாமல் நீங்கள் பார்த்துக்கிறது அவசியம். தேவையான பேச்சுவார்த்தைகள் நடத்தி கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக உங்க பிரச்சனைகளை சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு உங்க நண்பர்களுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய காணப்படுது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கும் என்பதால் நண்பர்களுடைய உதவியை நாடுங்கள். இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிறதுனால கொஞ்சம் கூடுதலாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் திருமண வாழ்க்கையில் மற்றும் மூன்றாம் நபர் தலையிட்டு அனுமதிக்காதீங்க. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் முன்னேற்றத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறீங்கன்னா இன்னும் அவர்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியுங்க. வியாபாரத்தில் தொழிலை அபிவிருத்தி செய்யணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி சிந்தனைகள்ன்றது இன்றைக்கு அதிகரித்து காணப்படுங்க. அதில் பெரும்பாலான கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழப்பங்கள் இருந்தால் மனசுல ரொம்ப நாளாக இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கும். அமைதி கண்டிப்பா இன்னைக்கு பெருகும். பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் இப்போ நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நிறைய நபர்கள் அறிமுகமாவாங்க. அதனால நண்பர்கள் எண்ணிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலைநுட்பமான செயல்பாடுகளை இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு.
இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிளானை சிறப்பாக உங்களுடைய அடுத்த நாள் பிளானை வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ரோஸ் கலரை பயன்படுத்தலாங்க. எனவே லக்கியஸ்ட் கலராக ரோஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களே, யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கலைநுட்பமான சில செயல்பாடுகளில் உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு கலந்துக்குவீங்க. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு அ- அற்புதமான நாளாக அமைப்பெறுவீங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான அபிவிருத்தி பண்றதுக்கான எண்ணங்களை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப ஆர்வமா அதில் இன்னைக்கு நீங்க செயல்படுவீங்க.
இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனசுல அமைதி இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. ஏன்னா குழப்பங்கள் இது வரைக்கும் இருந்தது எல்லாமே இன்னைக்கு நீங்கிவிடும் என்பதால மனத்தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுனால மனமும் அமைதி பெறும். இன்றைய தினம் பலதரப்பட்ட மக்கள் புதிதாக உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை உங்க உயர் அதிகாரிகளை நீங்க சந்திக்கும் பொழுது பதற்றமடையாமல் இருப்பது நல்லது நண்பர்களே. அதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மன அமைதி கண்டிப்பா இன்னைக்கு பெருகும். புதிய நண்பர்கள் கண்டிப்பா உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான நல்ல முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அனைத்து விஷயங்களும் இருக்குங்க. எப்படி கிடைக்கும் அப்படின்னா உங்க பேச்சுவார்த்தைகள் மூலமாக கிடைக்கும். பேச்சுவார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்களையும் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. நண்பர்கள் ஆலோசனை தருவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படும். சுபகாரியம் அல்லது திருமணம் போன்ற அனைத்து விதமான முயற்சிகளையும் இன்றைய தினம் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாள் அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க கடகராசி நண்பர்கள் யாருமே நண்பர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அவங்க அவங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்கள் கமெண்ட்ஸை வந்து தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஸோ இதன் மூலமாக நமது வீடியோ ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.